நம்ம பாடியில இருக்கக்கூடிய குளுக்கோஸ் ஒவ்வொரு நாளும் நாம செய்யக்கூடிய பலவிதமான பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்கு சக்தியை தருது. ஆனா ரத்தத்துல குளுக்கோஸோட அளவு அதிகரிக்கும் போது சர்க்கரை நோய் வருது. பான்கிரியாஸ் மூலமா உற்பத்தி ஆகக்கூடிய இன்சுலின்கிற இந்த ஹார்மோன் குளுக்கோஸ் அளவை உடல்ல சமநிலையில காக்குது. அதே சமயம் குளுக்கோஸோட மூவ்மெண்ட்டுக்கும் அது உதவுது. அதாவது பிளட்ல இருந்து லிவருக்கும் மசில்ஸ், ஃபேட் செல்க்கு போக வைக்குது. அதனால இன்சுலின் இல்லைன்னா ரத்தத்துல உள்ள சுகரோட அளவை அதிகரிக்கும். ரெண்டு விதமான டயபெட்டிஸ் இருக்கு. டைப் 1 டயபெட்டிஸ்ங்கிறது ஒருத்தர் பாடி இன்சுலினை சுரக்க முடியாத நிலைமையில இருக்கிறது. இந்த வகை டயபெட்டிஸ்ல பாதிக்கப்படுறது பொதுவா குழந்தைகளும் யங் அடல்ட்ஸும். டைப் 2 டயபெட்டிஸ்ங்கிறது சுரக்கப்படுற இன்சுலின் உடலால ஏத்துக்க மறுக்கப்பட்டு அது யூஸ் ஆகாம போகும்போது வருது. பிரெக்னண்டா இருக்கிற பெண்களும் ஒரு சில ஹார்மோன் மாற்றங்களால சர்க்கரை நோயால பாதிப்படைய சான்ஸ் இருக்கு. இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். அந்த பெண்ணுக்கு பிரசவம் ஆனதும் அந்த பிரச்சனை போயிடும். சர்க்கரை வியாதியை சமாளிக்க இந்த வீட்டு வைத்தியங்களை முயற்சி செய்யுங்க. பிட்டர் கார்டுன்னு சொல்லப்படுற பாகக்காயில 4-5 எடுத்து அதோட விதையையும் தோலையும் நீக்கிடுங்க. அதுக்கப்புறம் அதை நறுக்கி அதை வடிகட்டியோ பிழிஞ்சோ அரைச்சோ அதோட ஜூஸை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஜூஸை நீங்க தினமும் மார்னிங் வெறும் வயித்துல சாப்பிடணும். 1 லிட்டர் தண்ணியை கொதிக்க வைங்க. அந்த நீர் இளம் சூட்டுல 20 நிமிஷமாவது இருக்கணும். அது இளம் சூட்டுல இருக்கும்போது 3 டேபிள் ஸ்பூன்ஸ் சின்னமன் பவுடரை ஆட் பண்ணுங்க. அதுதான் லவங்கப்பட்ட பவுடர். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிடுங்க. ஜூஸ் ஆட்டம் இருக்கிற அந்த வாட்டரை தினமும் சாப்பிடுங்க. 250 ml வாட்டர்ல 4 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை ராத்திரியே போட்டு ஊற வச்சிடுங்க. காலையில எந்திரிச்சு அதை நல்லா மசிச்சு விடுங்க. அதுக்கப்புறம் அந்த நீரை ஃபில்டர் பண்ணுங்க. இந்த வெந்தய நீரை நாள் தவறாம குடிங்க. அட்லீஸ்ட் 2 மாசத்துக்காவது இதை தொடர்ந்து செய்யுங்க. 8ல இருந்து 10 நாவல் பழங்களை தினமும் சாப்பிடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. சர்க்கரை அளவு அதிகம் இருக்கிற ஸ்வீட்ஸ், கேக்ஸ தவிர்த்துடுங்க. நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா வாழுங்க.
இது போன்ற இயற்கை வீட்டு வைத்தியங்களை அறிய www.homeveda.com வருகை தாருங்கள்.